Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற அனைத்து நல்ல உலகம் நன்றி. ஸோ நாளைக்கு எக்ஸ்பைரி இல்லையா சென்செக்ஸுக்கு? ஸோ இன்றைக்கி எப்படி இருக்கலாம் நம்மளோட மார்க்கெட் அப்படிங்கிறத நம்ம அஸ் யூஸ்வல் எப்பவும் போல் குளோபலாக ஒரு வியூ பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். First global global as usual Nasdaq first. Nasdaq சொல்லியிருந்தோம், அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே, ஐ மீன் இந்த சேனலை உடச்சா மட்டும் தான் வந்து மேல் நோக்கி போகும் அப்படிங்கிறத ஆல்ரெடி பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் செவன்ட்டிலேருந்து ஒரு புல் பேக் கொடுத்து கீழே வருவாங்க. கீழே வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல வந்து ரீடெஸ்ட் எடுத்தாங்கன்னா ஒரு பூஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பேசியிருந்தேன். பட் அவங்க அதை பண்ணாமல் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக மேலே போயிட்டே இருக்காங்க நூறில். நல்ல விஷயந்தான். அது மூலம் நம்ம பாசிட்டிவ் தான் அவனுக்கு கொடுத்துருந்தோம். சென்செக்ஸை பொறுத்த ஐ மீன் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நம்ம பாசிட்டிவ் தான் கொடுத்துருந்தோம் அவனுக்கு. ஸோ இன்னமும் இந்த ரேலி வந்து மேக்ஸிமம் வந்து twenty two thousand three hundred அந்த ரேஞ்ச் வரைக்கும் ட்ராவல் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபுல் பேக் வந்து நம்ம இப்போ போட்டு வச்சுருக்கோம் இல்லையா கீழே இந்த twenty two thousand nine hundred twenty thousand hundred அங்கே வரைக்கும் வருவாங்க. வந்து ரீடெஸ்ட்டு தான் போகணும். ஸோ ஒன்ஸ் நம்ம அந்த லெவலை உடச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து லெவலை வந்து மாற்றணும். அது நம்ம அந்த ரேஞ்ச் இந்த ரீஜனுக்கு வரட்டும், டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சென்ஸ் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு pure positive. Dow Jones Dow Jones இந்த நாற்பத்தையாயிரத்தை உடைக்கவே விட மாட்றாங்க பாவம். அதே மாதிரி கீழே நாற்பத்தி நாலு இரநூறு கீழேயும் போக விட மாட்றாங்க. நடுவுலேயே வச்சு அடித்து தள்ளிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எப்போ தான் ஒரு உடைப்பாக இருந்ததில்லை, அநேகமாக இன்றைக்கி நாளைக்குள்ளே உடைக்கலாம், பார்க்கலாம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பியூர் பாசிட்டிவ், டவ் ஜோன்ஸை பொறுத்தளவுக்கு ஸ்டில் நியூட்ரலாக தான் இருக்காப்புல. ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு நமக்கு சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பார்த்தா பேங்க் நிஃப்டி ஆவரேஜாகவும் ஐடி செக்டர் இப்படிலாம் பாசிட்டிவாகவும் இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் எங்கிட்டு போகும்? எங்கிட்டும் போகாது. மார்க்கெட் அங்கேயே தான் நிற்கும் இல்லையா? அந்த மாதிரி கண்டிஷனில் தான் நிற்கிது இப்போ. எனிஹவ் கிஃப்ட் நிஃப்டியை பார்க்கலாம். கிஃப்ட் நிஃப்டி ஒரு நல்ல கேப் டவுன் வச்சு அங்கேருந்து ஒரு நல்ல பியூர் பேக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. காலைல ஓப்பன் பண்ணும்போதே பாருங்கள், எயிட் செவன்ட்டி ஃபைவ்ல தான் ஓப்பன் பண்ணியிருக்கான். நம்ம வந்து நைன் நைன்ட்டியில் முடித்தோம், நைன் செவன்ட்டி ஃபைவ்ல. நம்ம நைன் செவன்ட்டி ஃபைவ் தானே, நைன் டூ நைனா? ஓகே. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது பாயிண்ட் கிட்ட கேப் டவுன் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது இன்றைக்கி. அப்படி வந்தாலும் இதே மாதிரி ஃபுல் பேக் கொடுத்து மேலே வரதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது எது வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா twenty two thousand sorry twenty three thousand two hundred தான். அது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா twenty three thousand fifty nine இந்த நேற்றோட.